ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். அஷ்டமோத்யாயः ரக்தபீஜவதः. ध्यानम्. अरुणां करुणातरङ्गिताक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अणिमादिभिरावृतामयूखैः अहमित्येव विभावये भवानी. அருணாம் கருணா தரங்கிதாட்சிம் திருதபாஷா குஷ புஷ்ப பாண சாப்பாம். போன இதில் ஏழாம் இதில் பார்த்தோம் எப்படி தேவி வந்து சண்டனே முண்டனே வதம் பண்ணி அந்த சைன்யத்தை எல்லாம் நாசமாக்குறா. ஸோ அந்த தேவிக்கு வந்து சாமுண்டான்னு பேர். லோகத்தில் நோக்கு சாமுண்டா சொல்லி பேர். அந்த பேரில் நீ பிரசஸ்தி அடையிறாய் சொல்லி சண்டிகா தேவி இந்த காளி தேவிக்கு அனுகிரகத்தை கொடுக்குறா. ஸோ அப்படி இந்த சண்டமுண்டனையும் அவனோட சகல சைன்யத்தையும் சதுரங்க சைன்யம் அவன் கொண்டு வந்த எல்லாரையும் தேவியும் அந்த சிம்மமும் நாசமாக்கி விடுறது. அதுக்கப்புறம் அடுத்தது ரக்தபீஜன் சொல்லப்பட்ட இன்னொரு அசுரன் வரான். அந்த ரக்தபீஜனை அம்பாள் எப்படி நிகிரகம் பண்றா சொல்லி எட்டாம் சாப்டர்ல வர்ணிக்கிறா. இங்க தேவி எப்படி இருக்கா? அருணாம் கருணா தரங்கிதாட்சியும் திருதபாஷா குஷ புஷ்ப பாண சாப்பாம். அருணாம் தேவியோட நரம் வந்து அருண நரம். நான் அருண நரம்னா கார்த்தால உதிக்கிற சூரியன் இருக்கான் இல்லையா, ஒரு ஆரஞ்சிஷ் கலராக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி நரமாம் தேவி. ரொம்ப அழகான ஒரு நரம் அது. அருணையா இருக்கா தேவி. கருணா தரங்கிதாட்சியம், அவளோட அக்ஷினா என்னது? கண்ணு. கண்ணு எப்படி இருக்கு? எப்போதுமே கருணா கட்டாட்சம் பொழியறவள். கருணையே நிறைய கருணா கருணையை வந்து எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டவள் தேவி. கருணா கட்டாட்சத்தை பொழியறவுள்ள கண்ணாக்கும் அவளோடு. ஸோ அந்த மாதிரி கண்ணுள்ள தேவி திருத பாஷா குஷ புஷ்ப பாண சாப்பம். அவளுக்கு நாலு கைகள், அந்த நாலு கையில எல்லாம் வச்சுருக்கா. சாப்பம், அங்குஷம், பாஷம், புஷ்ப பாணம். புஷ்ப பாணம்னா அந்த பாணத்துல புஷ்பமா இருக்கும், அதான் மன்மதனோட பாணம் அது. புஷ்ப பாணங்களை தேவி நாலு கையிலையும் பிடிச்சுட்டு தூக்கிண்டு சோபிக்கிறாளாம். அந்த மாதிரி உள்ள தேவி அணிமாதி பிரா விருத்தா மயூகைஹி. அணிமாதினா அஷ்ட சித்திகள் சொல்றோம் இல்லை, அணிமா மகிமா கரிமா சொல்லி இந்த மாதிரி அஷ்ட சித்திகளையும் கொண்டவள் அந்த தேவி. எல்லா சித்திகளும் அந்த தேவிட்ட இருக்கு. அந்த மாதிரி உள்ள தேவியை விபாவையே பவானி. அந்த பவானியை நான் தான் அந்த பவானி. நமக்குள்ள எல்லாருக்குள்ளே அந்த அம்பாள் உட்காந்துட்டு இருக்கா. அதனால நம்மளும் தேவி ஸ்வரூபந்தான். ஸோ அந்த மாதிரி நான் பாவிக்கிறேன், என்னையே நான் அம்பாளா பாவிக்கிறேன், அந்த அம்பாளை நான் தியானிக்கிறேன் அப்படி சொல்லி இங்க தேவியை நம்ம தியானிக்கிறோம். ஓம் ரிஷிருவாச்ச சண்டே ச நிஹதே தைத்யே முண்டே ச வினிபாதிதே பகுலேஷு ச சைன்யேஷு க்ஷயிதேஷ்வசுரேஸ்வரஹ.
ரிஷி ருவாச்ச, ரிஷி வந்து அந்த கதையை இப்போ ஆரம்பிக்கிறா. என்ன சொல்றா? சண்டேச்ச நிஹதே தைத்தியே முண்டேச்ச வினிபாத்திதே பகுலேஷு ச சைன்யேஷு க்ஷைதேஷு சுரேஸ்வரஹா. சண்டனோடும் சண்டனோடும் முண்டனோடும் இவா கூட தானே தேவி யுத்தம் பண்ணி அவளை வதம் பண்றா. ஸோ அவளோட சதுரங்க சைன்யங்கள் நிறைய அக்ஷௌகிணி அந்த மாதிரி நிறைய சைன்யத்தை கொண்டு வந்திருக்கா. அப்போ சண்டனையும் முண்டனையும் அந்த சைன்யம் எல்லாம் சர்வநாசம் தேவி பண்ணி விடுறா. அதை பார்க்கறா, யார் பார்க்கறா? இவ சும்ப நிசும்பன் தான் அனுப்பியிருக்கா அவளெல்லாம். தூம்ரலோச்சனனை, சண்டனை, முண்டனை, இப்போ ரக்தபீஜனை இவ தான் அனுப்ப போறா. ஸோ அந்த மாதிரி சும்ப நிசும்பாதிகளுக்கு என்ன ஆகுது? பயங்கர கோபம் வந்து விடுறது. எதனால? க்ஷயித்தம், க்ஷயித்த க்ஷயிக்கிறதுனா என்னது? அவள் சைன்யம் எல்லாம் குறைஞ்சு கொடுத்து அவன் அனுப்பினா எல்லா பெரிய பெரிய பராக்கிரமிகள் எல்லாம் அதில் செத்து போயிடுறா, மரணத்தை அடையறா. அதே மாதிரி சைன்யம் எல்லாம் சர்வநாசம் ஆயிடுறது. அதை பார்த்த சும்பனுக்கும் நிசும்பனுக்கும் ரொம்ப கோபம் வருதான். பகுலேஷு ச சைன்யேஷு க்ஷைதேஷு சுரேஸ்வரஹா, ரொம்ப கோபத்தை உண் உண்டாக்கிக்கிறாவா. ஸோ இனி தேவி எப்படியாவது அவ கொல்லணும்னு சொல்லி அடுத்த ஆளை தேடுறா. அடுத்த ஆள் தான் இந்த இவன் யாரு? ரக்தபீஜன் சொல்லப்பட்ட ஒரு சேனாநாயகனை அனுப்ப போறா இப்போ. தத கோப பராதீனா சேதா சும்ப பிரதாபவான் உத்யோகம் சர்வ சைன்யானாம் தைத்யாநாமாதிதேசஹ. தத கோப பராதீனா, கோபத்தால உண்டான அந்த சும்பன் என்ன பண்றான்? சேதா சும்ப பிரதாபவான், அவன் ரொம்ப பிரதா பிரதாபமான ரொம்ப பராக்கிரமசாலி, அவன் இல்லை சொல்லலை. ஆனா அவனுக்கு என்னாச்சு? ச புத்தி கம்மி அவனுக்கு இல்லையா? புத்தி கம்மியானதுனால தான் அவனுக்கு தெரியறது இல்லை. தேவிங்கிறது சா ஒரு சாதாரண மனுஷி கிடையாது, சாதாரண ஸ்திரீ கிடையாது, அவள் ஜெகன்மாதா இல்லையா? அவளை ஜெயிக்க முடியுமா நம்மளால? ஸோ அந்த அதனால இவன் வந்து அல்ப புத்தி உள்ளவன் ஆனதுனால கோபம் வருதாம் அவனுக்கு. அவன் என்ன பண்றான்? உத்தியோகம் சர்வ சைன்யானாம் தைத்யா நாமா அதிதேசா, அவனோட சைன்யத்திற்கெல்லாம் ஆதேசத்தை கொடுக்குறான், ஆர்டர் பண்றான். ஆதேசம்னா என்ன ஆர்டர் பண்றான்? ஒரு ஸ்திரீகிட்ட தோத்து போயிருக்கானே, அவனுக்கு புத்தி வரலை, ஆனா பாக்கியுள்ள இன்னும் நிறைய சைன்யம் இருக்கு அவங்ககிட்ட, அந்த சைன்யத்தெல்லாம் கூப்பிட்டு அவள்கிட்ட எல்லாம் சொல்றான், நம்மளெல்லாம் சேர்ந்து அவள்கிட்ட யுத்தம் பண்ணலாம் இப்போ அப்படின்னு சொல்லி எல்லாரும் யுத்தம் பண்ணுங்கோ சொல்லி தேவிட்ட திரும்பவும் யுத்தம் பண்ணுறதுக்கு அவன் அந்த சைன்யத்தெல்லாம் ரெடி ஆக்குறான். அத்ய சர்வபலைர்தைத்யாஹ ஷடஷீதிர்யுதாயுதாஹ கம்பூனாம் சதுரஷீதேர் நிர்யாந்து ஸ்வபலைர்விருதாஹ. அத்ய சர்வ பலைர் தைத்யாக ஷடசீதிர் யுதாயுதாக. தன் அல்ப புத்தி இருக்கிறதுனால அவனுக்கு அந்த மனசிலாக்க முடியலை, தேவிட்ட நான் ஜெயிக்க முடியாதுன்னு அவனுக்கு தெரியலை. திருப்பி என்ன பண்றானாம், எல்லாருக்கும் ஆதேசத்தை கொடுக்குறான், அந்த சைன்யத்தை எல்லாம் சேர்த்துறான். இங்க வந்து ஷடசீத்திர், ஷடசீத்தினா ஷட்னா ஆறு, ஷீத்தினா டென்ஸு. ஸோ எயிட்டி சிக்ஸ் பிரமுக சைன்யங்கள், ரெஜிமெண்ட், கமாண்டோ இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, நம்ம இதில் வாயு சேனை இதெல்லாம் இருக்கு பாருங்க. அந்த மாதிரி அந்த ரெஜிமெண்ட்டை அவன் கலெக்ட் பண்ணுறான். எண்பத்தி நாலு ரெஜிமெண்ட்ஸு அந்த பிரமுக தைத்தியர்கள் அவாலாம். அந்த சைன்யத்தோட என்னெல்லாம் பண்ணுறான், ஆயுதத்தை எல்லாம் பிடிச்சுண்டு கம்பூனாம் இன்னொரு சைன்யத்தோட பேர் கம்பூ சொல்லப்பட்ட ஒரு சைன்யம். அவ எத்தனை இருக்கா? சதுரஷிதி, சதுரானா நான் எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபோர் அசுர சைன்யங்கள் அது. மற்றது எயிட்டி சிக்ஸ் பிரமுக சைன்யங்கள். இந்த மாதிரி விதவிதமான சைன்யங்கள் எல்லாம் அவன் ஆதேசம் கொடுக்குறான் அவளுக்கெல்லாம். எல்லாரும் யுத்தத்துக்கு தயாராகுங்கோ, அந்த ஸ்திரீயை போய் நம்ம கொல்லணும், இல்லை அவளை ஜீவனோடாவது பிடிச்சு கொண்டு வரணும், இல்லாட்டா அவளை மிருதமாவது சரி கொண்டு வரணும். அந்த மாதிரி யுத்தத்துக்கு எல்லாரும் ரெடி ஆகுங்கோ, எல்லாரும் புறப்படுங்கோ சொல்லி இந்த சைன்யத்தை எல்லாம் அவன் சேர்த்தி எல்லாருக்கும் ஆர்டர் கொடுக்குறான் யுத்தத்துக்கு போகலான்னு சொல்லி. ஸோ எல்லாருமே ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துட்டு யுத்தத்துக்கு கிளம்புறான். கோட்டி வீர்யாணி பஞ்சாஷத் அசுராணாம் குலானி வை சதம் குலானி தௌம்ராணாம் நிர்கச்சந்து மமாக்ஞயா. கோட்டி வீர்யாணி பஞ்சாஷத், கோட்டி கணக்கான அந்த வீரர்கள் எல்லாம் சேர்த்துறானாம் யுத்தத்துக்கு. அதே மாதிரி பஞ்சாஷத்னா ஐம்பது ஐம்பது கமாண்டோ. ஓகே, இது வேற ஒரு குரூப்லேருந்து ஒரு ஐம்பது கமாண்டோ. அதே மாதிரி தௌம்ராணாம் சொல்லப்பட்ட இன்னொரு அந்த அதனோட பேர், அந்த ரெஜிமெண்ட்ஸோட பேர், இதெல்லாம் ஒரு ஒரு கமாண்டோஸ் இருப்பா பாருங்களோ, அதனோட பேர். ஸோ அந்த தௌம்ராணம் சொல்லப்பட்ட இதுலேருந்து நூறு விதமான அவா அந்த சைன்யங்கள். நிர்கச்சந்து மம ஆக்னேயா, அவனோட ஆக்னேயை கொண்டு இந்த விதவிதமான குரூப் எல்லாம் இந்த யுத்தத்துக்கு புறப்படுறா. ஸோ இந்த மாதிரி நிறைய அந்த கமாண்டோஸு அந்த குரூப் எல்லாம் ரெஜிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்தி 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 நிறைய பேரை கூட்டிண்டு இப்போ ஹிமாலயத்துக்கு போய் தேவியை பார்த்து யுத்தம் பண்ண போகிறார். காலகா தௌஹ்ருதா மௌர்யாஹ காலகேயாஸ்ததாசுராஹ யுத்தாய சஜ்ஜா நிர்யாந்து ஆக்ஞயா த்வரிதா மம. காலகா தௌஹ்ருதா மௌர்யாஹ, இதெல்லாம் ஒரு ஒரு ரெஜிமெண்ட்டோட பேர். எப்படி நம்ம இந்தியன் ஆர்மிலெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, Punjab regiment, Delhi regiment, Rajasthan regiment, கர்நாடகாலேருந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியா வைஸ் வச்சுருக்காலே அந்த மாதிரி தான் இவனோட ஒரு ஒரு ஏரியாவோட ரெஜிமெண்ட்ஸ் இதெல்லாம். அந்த சைன்யத்தோட பேர் காலகா ஒன்று பேர், தௌஹ்ருதா பேர், மௌரியா, இந்த மாதிரி பல விதமான சைன்யங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா சைன்யத்தையும் யுத்தத்துக்கு காலகேயா ஸ்ததா அசுராகா, அந்த அசுரர்மார் எல்லாம் ரெடியாக்க சொல்கிறான், அவனை ஆக்ஞை பண்ணுறான். யுத்தாய சஜ்ஜா நிர்யாந்து, யுத்தத்துக்கெல்லாம் சஜ்ஜான என்ன, சஜ்ஜிக்கிறதுனா என்னது, சஜ் தஜ்கே ஜாத்தே சொல்கிறோம் இல்லையா ஹிந்தியில், அந்த மாதிரி அவாவாளுக்குள்ள அந்தந்த இதெல்லாம் வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துக்கணுமே, எல்லாம் எடுத்துன்னு எல்லாரும் ரெடியாரா. ஆக்னேயா துவரிதா மமா, அவனை ஆக்ஞை பண்ணுறான். என்னது, எல்லாரும் வேகம் வேகம் ரெடி ஆயிட்டு இறங்குங்கோ, யுத்தத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அவசரப்படுத்துகிறான். ஸோ எல்லா பல விதமான சைன்யங்கள், அவனோட என்னெல்லாம் சைன்யம் இருந்தது அந்த சைன்யம் எல்லாமே தா அவனோட ஆற இதை எடுத்துக்கிறா, ஆயுதங்களை எடுத்துட்டு எல்லாரும் வேகம் யுத்த பூமிக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிறா. இத்யாஜ்ஞாப்யாசுரபதிஹ शुम्भो भैरवशासनः निर्जगाम महासैन्य सहस्रैर्बहुभिर्वृतः.
இத்யாக்ஞாப்யா சுரபதிஹி, சுரபதி யாரு? இந்த சும்பன். அவனோட ஆக்னைப்படி, சும்பனி சும்பனோட ஆக்னைப்படி பைரவ சாசனம்னு என்னது, அவன் சொன்னா அதை எல்லாரும் பயப்படுறாளாம். அவன் அப்படி எல்லாரும் எல்லாரையுமே ஒன்னிச்சு வந்து வர சொல்றான். எல்லாரும் யுத்தத்துக்கு போனோம், அந்த ஸ்திரீயை நம்ம வந்து கொல்லவோ ஜீவி ஜீவனோட பிடிச்சுட்டு வரணும் இப்படி எல்லாம் ஆக்னை பண்றானே, அதெல்லாம் கேட்டு பயப்படுறா. ஸோ எல்லாருமே நிர்ஜகாம மகா சைன்யம், அந்த மகா சைன்யம் சஹசிர சைன்யம் இருக்குது, கோடிக்கணக்கான ஆள்காரா இருக்கா. எல்லாருமா சேர்ந்து பயத்தோட அந்த யுத்தரங்கத்துக்கு எல்லாரும் புறப்பட்டு போறா. ஆயாந்தம் சண்டிகா திருஷ்ட்வா தத் சைன்யமதிபீஷணம் ஜ்யாஸ்வனைः பூரயாமாச தரணி ககனாந்தரம். ஆயாந்தம் சண்டிகா திருஷ்டுவா, திருஷ்டுவா தேவி பார்க்கறாரு, இந்த சண்டிகா தேவி பார்க்கறா. இந்த சும்பனி சும்பன் கோடிக்கணக்கான சைன்யத்தை ஆயுதத்தோட பிடிச்சுட்டு யுத்தம் பண்றதுக்கு வர்றது தேவி அம் இந்த சண்டிகா தேவி பார்க்கறாளாம். தத் சைன்யம் அதிபீஷணம், பயப்படுத்துற மாதிரி இருக்கிற, பீஷணிக்கிற மாதிரி இருக்கிற பெரிய சைன்யம். அந்த சைன்யத்தை கொண்டுண்டு இவன் வராங்க ஹிமாலயத்துக்கு. அதை பார்த்து தேவி என்ன பண்றா, அவள் சும்மா இருக்கிறதுலே ஜாஸ்வனை பூரையா மாச, ஜானா அவனோட இது வில்லு, வில்லுல கட்டி இருக்கும் இல்லையா அந்த நூலு மாதிரி உள்ளது கயிறு நாணும்பா இல்லையா, அவள் என்ன பண்றாளாம், அவளெல்லாம் பார்த்ததும் அந்த நாணம் எடுத்து தன்னோட கையால இந்த வீணை மீட்டுற மாதிரி அதை சத்தப்படுத்துறா. அப்படி அதனோட சத்தம் எப்படி இருக்காம், பூரையா மாசா தரணி ககனாந்தரம். தரணினா பூமி, ககனம்னா ஆகாசம், அதுக்கு நடுவுல உள்ள ஸ்பேஸ் அந்தரிக்ஷம். இந்த எல்லா பூமி ஆகாசம் அந்தரிக்ஷம் எல்லா இடத்துலையுமே அந்த ஜாஸ்வனம், ஜாஸ்வனம்னா அந்த நாணு, அதனோட சத்தம் கேட்கறதாம், பயப்படுத்துற மாதிரி சத்தம் வருதாம். அவள் என்ன சொல்றா இங்கே, ஐ ஆம் ரெடி அப்படிங்கிறா. I am ready for the war அப்படின்னு சொல்லி அவள் டியூன் பண்றாளாம் அவளோட இதை. எப்படி நம்ம வந்து இந்த கச்சேரியிலெல்லாம் மிருதங்கத்தை டியூன் பண்ணுவா இல்லையா, அதே மாதிரி தம்பூராவாதம் மீட்டி பார்ப்பா, அது கரெக்டாக அந்த ஸ்வரம் உட்கார்றதா சொல்லி இல்லையா, அதை ரெடி பண்ணுறதுக்கு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை ரெடி ஆக்குறா. அந்த மாதிரி தேவி தன்னோட ஆயுதத்தை நீ மீட்டுறா. அதனோட சத்தத்தினால அவள் எல்லாருக்கும் அவர் இது கொடுக்குறா, I am ready for the war, வாங்கோ எங்கிட்ட யுத்தம் பண்ணுங்கோ சொல்லி தேவி இன்டைரக்டாக அவளை பார்த்து சொல்கிறாளாம். ஏன்னா பெரிய சைன்யம் இல்லையா, அதனால் அந்த சத்தத்தை பண்ணுறது, அந்த சத்தம் வந்து பூமி ஆகாசம் எல்லாத்தையுமே பயப்படுத்துகிற மாதிரி இதுதான். அந்த மாதிரி சத்தம் உண்டாகிறது அவளோட அந்த வில்லுலேந்து. ததசிம்ஹோ மகாநாதம் அதீவ கிருதவான் நிருப கண்டா ஸ்வனேன தன்னாதம் அம்பிகா சோபபிரம்மயத். தசிம்ஹோ மகாநாதம். ஸோ அம்பாள் வந்து தேவிங்க தன்னோட அந்த ஜாஸ்வனம், ஜாஸ்வனம் சொல்றது தன்னோட வில்லை மீட்டிட்டு சத்தமாக்கிண்டு சொல்ற நான் ரெடி சொல்லி. உடனே தத்தஹா அதுக்குள்ள என்ன ஆகுது, சிம்ஹம், தேவியோட வாகனமான அந்த சிம்மம் என்னன்றது மகாநாதம், அதுவும் பெரிய நாதம் உண்டாக்குறது, அதுவும் ரெடி ஆயிடுச்சு யுத்தத்துக்கு. அதீவ கிருத்தவான் இருப்பா இருப்பான இந்த ராஜாட்ட சொல்றா ரிஷி, ஹே ராஜாவே தேவி ரெடி ஆயாச்சு, அதே மாதிரி தேவியோட வாகனமான சிம்ஹமும் நான் ரெடி சொல்லி கர்ஜிக்கிறதாம். கண்டா சொனேன தன்னாதம் அம்பிகா சோப பிரம்மயத்து, தேவி கையில மணி இருக்கு இல்லையா, அந்த மணியே தேவி ஆற்றாளாம். அந்த மணியோட முழங்குற இது வந்து இன்னொரு சத்தத்தை சொல்றது. ஐ ஆம் ரெடி சொல்லி தேவி திருப்பி தேர்ட் டைம் சொல்றா. ஸோ மூணு சப்தம் இங்கே சொல்றா. ஃபர்ஸ்ட் வந்து ஜியா சப்தம், ஜானா வில்லோட நானோட சப்தம். அதை மீட்டினதும் ஆகாசம் பூமி அந்தரிக்ஷம் எல்லாமே சப்த, அந்த சப்தத்தோட ஒளி எல்லா பூரையா மூணு எல்லா இடம் அந்த சத்தம் கேட்கறதா. அதுக்குள்ள சிம்ஹம், தேவியோட வாகனமான சிம்ஹம் கர்ஜிக்கிறது. ஐ ஆம் ஆல்சோ ரெடி சொல்லி அதுவும் சொல்றது. ஸோ ரெண்டாமத்த சப்தம் அது. மூணாமத்த சப்தமானது கண்டாநாதம். தேவி கையில உள்ள மணியோட நாதத்தால தேவி சொல்றா, நாங்க யுத்தத்துக்கு தயார், நீங்க யுத்தம் பண்ணலாம் எங்க கூட சொல்லி அசுரனை தேவி வார்ன் பண்றா. தனுர்ஜ்யா சிம்ஹ கண்டானாம் நாதபூரித திங்முகா நிநாதைர்பீஷணைர்காலி ஜிக்யே விஸ்தாரிதானனா. தனுர்ஜ்யா சிம்ஹ கண்டானாம் நாதபூரித திங்முகா நிநாதைர் பீஷணை காலி ஜிக்யே விஸ்தாரிதானனா. ஓ தனுஷோடும் அந்த சிம்மத்தோடும் மணிநாதம், இந்த மாதிரி இந்த மூணு நாதம் எல்லா இடமும் கேட்கறதான். ஸோ அம்பிகை என்ன பண்றா, தன்னோட வாயை பெருசா வாயை திறந்து வாயால சப்தம் உண்டாக்குறா. பெரிய மீன்ஸ் அவளும் ஜோரா கர்ஜிக்கிறா, சப்தம் பண்றா. ஸோ அவளோட அட்டகாசம் இங்கே தெரியறது சொல்லி சொல்றா. அத்தனை ஜோரா தேவி வந்து நாதம் பண்றாளாம், சப்தத்தை உண்டாக்குறா. இந்த மூணு நாதம் அல்லாக்கி தேவியோட வாயாலையும் கர்ஜன சப்தம் கேட்கறது. ஸோ எல்லா இடம் அந்த சப்தம் ஒலி வருது. ஜா சப்தம், சிம்மத்தோட சப்தம், மணிநாதம் ப்ளஸ் தேவியோட கர்ஜிக்கிற சப்தம், இந்த மாதிரி நாலு சப்தமும் எல்லா இடமும் முழங்குறது. தம் நிநாதமுபஸ்ருத்ய தைத்ய சைன்யைश्चதுர்திशं தேவி சிம்ஹஸ்ததா காளி சரோஷைः பரிவாரிதாः. தம் நிநாதமுபஸ்ருத்ய தைத்திய சைன்யச்சதுர்திஷம், இந்த நாலு சத்தத்தையும் கேட்கறா இல்லையா, ஜா சப்தம், சிம்மத்தோட கர்ஜனை, மணிநாதம், தேவியோட அந்த அட்டகாசமான அந்த சிரி, இதெல்லாம் கேட்ட அந்த அசுர சைன்யத்துக்கு கோபம், பயங்கர ரோஷம். ரோஷம்னா என்னது, கோபம் வருதான். அதனால அவ என்ன பண்றா, தேவி சிம்ஹஸ்ததா காளி, அந்த தேவியான அந்த காளி ரூபமான தேவியையும் சிம்ஹம் அவளோட வாகனமான சிம்மத்தையும் சரோஷை பரிவாரிதாகா, அவ நடுவுல இருக்கா, இவ நாலு திக்குலேருந்தும் சதுர்திஷம் நாலு இடம் நாலு டைரக்ஷன்லேருந்து, ஏன்னா நிறைய சைன்யம் கொண்டு வந்திருக்கானே, அந்த சைன்யம் ஃபுல்லா நாலு திக்குலேருந்து இவாளை அப்படியே கவர் பண்ணி விடுறா. ஸோ அங்கே தேவியும் சிம்ஹமும் நடுவுல இருக்கு. இந்த இவ ஃபுல்லா சுத்தி இந்த அசுர சைன்யங்கள் தேவியை ரவுண்டா சுத்தி நிற்கிறாளாம். ஏன்னா கோபம் அவளுக்கு, இவ்வளோ ஒரு ஸ்திரீயா இருந்துவிட்டு இத்தனை உண்டு இவள் நம்மள்ட்ட ஆட்டம் காட்டுறாளே, இவளை என்ன பண்றோம் பாருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடியா ஆயுதத்தோட தேவியும் சிம்மத்தையும் நடுவுல வச்சு ரவுண்டா சுத்தி நிற்கிறா. ஏதஸ்மின்னந்தரே பூப விநாசாய சுரத்விஷாம் பவாயாமரசிம்ஹானாம் அதிவீர்யபலான்விதாः.
ஏதஸ்மின் அந்தரே பூபா, பூபானா ராஜா, ஹே ராஜாவே, இந்த கதை சொல்றா இல்லையா ரிஷி. ஸோ ரிஷி சொல்றா, ஹே சுரத ராஜாவே, ஏதஸ்மின் அந்தரே, இதுக்கப்புறம் ஓகே இந்த வாலாம் இப்படி ரவுண்டாக கட்டி நிற்கிறாளே தேவியும் சிம்ஹம் நடுவில் இருக்கு, பாக்கி நாலு நாலா பக்கம் இந்த அசுர சைன்யங்கள் நிற்கிறது. அந்த சமயத்துல என்ன விநாசாய சுரத்விஷாம், இவாளோட விநாசம் ஆக போறது தெரியும் யாருக்கு? தேவதைகளுக்கெல்லாம் தெரியும். அதனால தேவதைகள்லாம் பவாயா மர சிம்ஹானாம் அதிவீரிய பலான்விதாகா, அந்த அதிவீரியனான சும்பனி சும்பனும் நிற்கிறா, பராக்கிரமசாலியான தேவியும் சிம்ஹமும் நிற்கிறது. இப்போ யுத்தம் தொடங்கினா கண்டிப்பா இந்த அசுர சைன்யம் எல்லாம் விநாசம் கொண்டு விடும், விநாசமாயிடும். அந்த திருஷ்யத்தை பார்க்கறதுக்கு வேண்டி சகல தேவதைகளும் பார்த்துட்டு நிற்கிறாளாம். இந்த யுத்தத்தை எப்படி நடக்க போறது, இந்த யுத்தம் பார்க்கணும்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப ஆவலோட நிற்கிறா. பிரம்மேஷ குஹ விஷ்ணூனாம் ததேந்திரஸ்ய ச சக்தயः ஷரீரேப்யோ விநிஷ்க்ரம்ய தத்ரூபைश्चण्डिकां யயுः. பிரம்மேஷ குஹ விஷ்ணூனாம் தத இந்திரஸ்ய ச சக்தயः. ஸோ எல்லா சுரர்களும் நின்றுட்டு பார்க்கறா இல்லையா, அதில் இங்கே ஒரு ஒருத்தரை சொல்கிறா, பிரம்மா இருக்கா, ஈசன் இருக்கான், ஈசன்னா சிவன், விஷ்ணு இருக்கா, குஹன் இருக்கா, இந்திரன், இந்த மாதிரி எல்லா தேவதைகளும் நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கா. யாரே இந்த யுத்தத்தை அம்பாள் கூட இந்த அசுரன் எப்படி யுத்தம் பண்ண போறான்னு சொல்லி எல்லாரும் பார்க்கறா. பார்த்தப்ப என்ன ஆகுது, சக்தையாக, இவாளோட சக்தி, இந்த ஒரு ஒரு தேவதைகளோட சக்தி ரூபமா உள்ள ஸ்திரீ ரூபம், ஷரீரேபியோ வினிஷ்கிரம்ய தத்ரூபை சண்டிகாம் யயுஹு, அவள் இப்போ பிரம்மாவோட உடம்புலேருந்து வர ஒரு சக்தி, அதே மாதிரி சிவன்கிட்டேருந்து வர ஒரு சக்தி, விஷ்ணுவோட உடம்புலேருந்து வர சக்தி, குஹன், குஹன்னா சுப்பிரமணியன் குமாரன், இந்திரன், இந்திரனோட சக்தி, இப்படி ஒரு ஒரு தேவதைகள் உள்ளேருந்து ஒரு ஒரு சக்திகள் வழியில வருது. அந்த சக்தியெல்லாம் வழியில வந்து அந்தந்த ரூபத்தை எடுத்துன்னு எங்க போறதாம், தத்ரூபை, அந்தந்த ரூபத்தை எடுத்துன்னு சண்டிகாம் யயுஹு, அங்க தேவி சண்டிகா தேவி நிக்கிறா இல்லையா யுத்தத்துக்கு, அந்த சண்டிகா தேவிக்குள்ள இந்த ஒரு ஒரு ரூபமும் ஓரோ நோரந்தான் ஓரோ நோரந்தான் அவளோட ரூபத்துக்குள்ள போய் ஐக்கியமாகிறது. ஓகே, ஸோ எல்லா தேவதைகளோட ஒரு ஒரு சக்தி ரூபமும் இந்த சண்டிகா தேவிக்குள்ள போய் சேர்ந்து விடுறது. யஸ்ய தேவஸ்ய யத்ரூபம் யதா பூஷணவாகனம் தத்வதேவ ஹி தச்சக்திஹ அசுரான் யோதுமாயயோ. ஸோ எஸ்ய தேவஸ்ய யத்ரூபம், எந்தெந்த தேவனுக்கு எந்தெந்த ரூபமோ அந்த ரூபம், அதே மாதிரி யதா பூஷண வாகனம், அவளோட பூஷணம்னா ஆபரணங்கள், ஆயுதங்கள், வாகனம்னா அவளோட வாகனம், எல்லாம் அதே போல அந்தந்த அசுரர் கூட யுத்தத்துக்கு அதுகளும் வரதாம். எத் தத்வேகம் தச்சக்தி அசுரான் யோதுமாயையோ, யுத்த யுத்த பூமியில இந்த தேவதைகளோட ஓரோரு இதுவும் ஆபரணங்கள், ஆயுதங்கள், வாகனங்கள், ரூபம், அந்தந்த ரூபம் எல்லாம் வந்து அவளும் யுத்தத்துக்கு நிற்கிறா. ஹம்சயுக்த விமானாக்ரே சாட்சசூத்திரகமண்டலுஹ ஆயாதா பிரம்மண சக்திஹ Brahmani சாபிதீயதே.
ஹம்சயுக்த விமானாக்ரே சாக்ஷசூத்திர கமண்டலுஹு ஆயாதா பிரம்மண சக்திஹி Brahmani சாபிதீயதே.
ஒரு தடவை சொல்லிடுங்க.
ஹம்ச விமானம், ஹம்ச விமானம் அது யாரோட வாகனம்? அது பிரம்மாவோட வாகனம். ஸோ பிரம்மா வந்து ஹம்ச விமானத்துல வரா. அவரோட கையில என்ன இருக்கு? ஜபமாலை இருக்கு. ஓகே, அவர் எப்பவுமே ஜபமாலை வச்சுட்டு இருப்பா, கமண்டலு வச்சுட்டு இருப்பா. ஸோ அந்த ஜபமாலை கமண்டலு வச்சுட்டு ஹம்ச விமானத்துல பிரம்மா தேவன் வரார். ஸோ பிரம்மாவோட சக்தியான Brahmani சக்தி, அந்த ஸ்திரீ ரூபம், பிரம்மாவோட ஸ்திரீ ரூபமான சக்தி தான் Brahmani சொல்லி, அந்த Brahmani ரூபம் பிரம்மதேவனோட உடம்புலேருந்து வெளியில வரா. Maheshvari விருஷாரூடா த்ரிசூல வரதாரிணி மகாஹிவலயா பிராப்தா சந்திரரேகா விபூஷணா. Maheshvari விருஷாரூடா திரிசூல வரதாரிணி, சிவனோட ரூபமான Maheshvari, அந்த அம்பாள் பேரு Maheshvari. அவள் எப்படி எதுல வரா? சிவனோட வாகனம் வந்து விருஷப வாகனம். ஸோ அவள் விருஷபாரூடையா இந்த தேவி சிவனோட அம்சத்திலேருந்து வரா. அவள் கையில என்ன வச்சுருக்கா? மகா ஹிமலயா பிராப்தா சந்திரரேகா விபூஷணா, கையில திரிசூலத்தை பிடிச்சுட்டு இருக்கா, நாகத்தை ஆபரணமா தரிச்சுண்டு சந்திரகலாதரியா, ஏன்னா சந்திரகலை எப்பவுமே உண்டு சிவனுக்கு, அதே மாதிரி இவளும் சந்திரகலாதாரியா இந்த Maheshvari சொல்லப்பட்ட தேவி சிவனோடு சக்தி ரூபமா வழியில வரா. கௌமாரி சக்தி ஹஸ்தாச்ச மயூர வரவாகனா யோதுமப்யாயயௌ தைத்யான் அம்பிகா குஹரூபிணி. கௌமாரி சக்தி ஹஸ்தாச்ச மயூர வரவாகினி. கௌமாரினா குமாரன், குமாரனாரு சுப்பிரமணிய சுவாமி முருகன். ஸோ முருகனோட சக்தி ரூபமா கௌமாரி சொல்லப்பட்ட தேவி சக்தி ஹஸ்தா. முருகனோட வே இது வந்து ஆயுதம் வேல் இல்லையா, சக்தி சொல்லப்பட்ட வேல், அந்த வேல் பேர் தான் சக்தி. பார்வதி கொடுத்த வேல் முருகனுக்கு. ஸோ அதனால சக்தின்னு பேரு. இந்த சக்தி வேலை இந்த கௌமாரி தேவி கையில பிடிச்சினரா. முருகனோட வாகனமானது மயூரம். மயூரம்னது மயில், பீகாக். ஸோ பீகாக் வாகனத்துல இந்த தேவி கௌமாரி தேவி வரா. எங்க வரா? யுத் யோதும் அபியா யயோ தைத்யான், இந்த தைத்தியரோடு கூட யுத்தம் பண்ணறதுக்கு வேண்டி அம்பிகா குஹரூபிணி, குஹரூபிணியா உள்ள கௌமாரி தேவி கையில சக்தி சொல்லப்பட்ட வேலையும் வச்சுட்டு மயூரம் சொல்லப்பட்ட அந்த மயில் வாகனத்துல யுத்தத்துக்கு அவளும் வரா. ததைவ வைஷ்ணவி சக்திஹி கருடோபரி சம்ஸ்திதா சங்கச்சக்ரகதா ஷார்க கட்கஹஸ்தாப்யுபாயயௌ. ததைவ வைஷ்ணவி சக்தி, ததைவ அதுக்கப்புறம் வைஷ்ணவி சக்தி, விஷ்ணுவோடு சக்தியானவள் தான் வைஷ்ணவி. ஸோ வைஷ்ணவி சொல்லப்பட்ட அந்த தேவி விஷ்ணு ரூபத்திலேருந்து வரா. எதுல வரா? கருடோபரி சம்ஸ்திதா, கருட வாகனம் விஷ்ணுவுக்கு இல்லையா. ஸோ தேவி கருடன் மேல உட்காந்துட்டு வரா. அவ கையில என்னெல்லாம் இருக்கு? சங்க சக்கர கதா சாங்க, சங்கம் சக்கரம் கதை, சாங்கம் சொல்லப்பட்டது வில்லு, இது எல்லாத்தையும் பிடிச்சுண்டு தேவி கட்கம், ஒரு கட்கத்தையும் வச்சுட்டு இருக்கா, அதையும் வச்சுண்டு தேவி கட்கம் சொல்லப்பட்டது, அந்த நந்தகம் சொல்லப்பட்டது, அதையும் வச்சுண்டு இந்த யுத்தத்துக்கு வைஷ்ணவி தேவியும் வரா.
யக்ஞவாராஹமதுலம் ரூபம் யா பிப்ரதோ ஹரேஹ சக்திः சாப்யாயயௌ தத்ர வாராஹீம் பிப்ரதீம் தனும். யக்ஞவாராஹமதுலம் ரூபம் யா பிப்ரதோ ஹரேஹே. யக்ஞவராகமூர்த்தி பகவான் வந்து மகாவிஷ்ணு பூமியை தூக்கிறதுக்கு வேண்டி வராக அவதாரம் எடுக்கிறா இல்லையா? ஹிரண்யாக்ஷன் பூமியை முக்கிவிடுறான். ஸோ யக்ஞ யக்ஞ வராகமூர்த்தியா பகவான் அந்த பூமியை சமுத்திரத்திலேருந்து தூக்குறா. ஸோ அந்த வராகமூர்த்தியோடு ஸ்திரீ ரூபமான சக்தி ரூபமான தேவி வாராகி. அந்த வாராகி தேவியும் ரொம்ப சக்தியோட இந்த பிப்ரத்தியும் தனும் ரொம்ப சக்தியோடு நல்ல ஒரு பிரபாவத்தோட இந்த யுத்த பூமிக்கு அவளும் யுத்தம் பண்ணறதுக்கு வேண்டி வரா. நாரசிம்ஹி நிருசிம்ஹஸ்ய பிப்ரதி சதிருஷம் வபுஹ பிராப்தா தத்ர சடாக்ஷேப க்ஷிப்ரநக்ஷத்ர சம்ஹதிஹ. நாரசிம்ஹி நிருசிம்ஹஸ்ய பிப்ரதி சதிருஷம் வபுஹு. நரசிம்ஹ பகவான் ஓகே பிரகலாதனை ரட்சிக்கிறதுக்கு வேண்டி வரா இல்லையா? ஹிரண்யகசிபு வதம் பண்ணி அந்த ஸ்தம்பத்திலேருந்து வராளே, அதான் நரசிம்ஹர். ஸோ நரசிம்ஹரோடு சக்தி ரூபமானவள் நாரசிம்ஹி. ஸோ நரசிம்ஹ ரூபத்திலேருந்து வந்த நாரசிம்ஹி பிப்ரதியும் சதிருஷம் வபுஹு. அவர் வப்புனா அவரோட உடம்புலேருந்து வந்த ஸ்திரீ ரூபமானவள் அவள் வரா. பிராப்தா தத்ர சட்டாக்ஷேப. அப்போ நரசிம்மர்னா சிம்மம் முகம் இல்லையா, ஃபேஸு. ஸோ நாரசிம்ஹி அப்படிதான் சிம்ஹினியா இருப்பாள். அந்த சட்டாக்ஷேபம், அதனோட சட்டாக்ஷேபம்னா அந்த முடி முடியா இருக்கும் பாருங்கோ, அந்த சட்டாக்ஷேபத்தை என்ன பண்றாளாம் இந்த நரசிம்ஹி தேவி ஜோரா ஆட்டுறாளாம் தலையை அப்படியா கொடையறாதே. அப்ப என்ன ஆகுது? க்ஷிப்த நட்சத்திர சம்ஹதிஹி. ஆகாசத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் என்ன ஆகுதாம், கலகல கலகலான்னு அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடுறதாம். அந்த மாதிரி நாலா திக்குலேயும் போறதாம் அந்த நட்சத்திரங்கள் எல்லாம். ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா, ஸ்திரமா நிற்கும் அந்த நட்சத்திரங்கள் என்ன ஆகுது, இந்த சடா இதை கேசரத்தை கொடையறதுனால அந்த நட்சத்திரம் எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் நாலு திக்கிலையும் சஞ்சரிக்கிறதாம். அந்த மாதிரி தேவி தன்னோட சடையை கொடையறா. வஜ்ரஹஸ்தா ததைவைந்திரி கஜராஜோ பரிஸ்திதா பிராப்தா சஹஸ்ரநயனா யதா சக்ரஸ்ததைவ சா. வஜ்ரஹஸ்தா ததைவைந்திரி கஜராஜோ பரிஸ்திதா. இந்திரனோடு ஸ்திரீ ரூபமான சக்தி ஐந்திரி, அவ பேர் ஐந்திரி சொல்லி இந்த சக்திக்கு பேரு. ஸோ ஐந்திரி தேவி இந்திர ரூபத்திலேருந்து வரா. இந்திரனோட ஆயுதம் வந்து வஜ்ராயுதம். கையில தேவி வஜ்ராயுதத்தை பிடிச்சுன்னு இருக்கா. இந்திரனோட வாகனமானது வெள்ளை ஆனை, ஐராவதம் பேரு. அந்த ஐராவத கஜராஜம், கஜராஜமான ஐராவதத்துல உட்காந்துண்டு அவளை இந்திரனுக்கு சஹஸ்ர நயனான்னு ஒரு பேருண்டு. அவனுக்கு உடம்பு முழுவன் கண்ணு, ஆயிரம் கண் உண்டாம் இந்திரனுக்கு. ஸோ அந்த மாதிரி இவளுக்கும் சஹஸ்ர நயன் இவள். சஹஸ்ர நயனா பிராப்தா சஹஸ்ர நயனா, ஆயிரம் கண், ஆயிரம் கண்ணுட தேவி சொல்லி எல்லாம் பாட்டு வருது இல்லையா? ஸோ ஆயிரம் கண்கள் உள்ள இந்த ஐந்திரி பேரு, ஐந்திரியும் யுத்தத்துக்கு வரா. ஸோ இங்கே என்னாச்சு, ஏழு தேவிகள் சொன்னோம். ஃபர்ஸ்ட் பிரம்மாலேருந்து Brahmani, மகேஷன்லேருந்து Maheshvari, விஷ்ணுலேருந்து வைஷ்ணவி, குமாரத்துலேருந்து கௌமாரி, வராகமூர்த்திலேருந்து வாராகி, நரசிம்ம ரூபத்திலேருந்து நாரசிம்ஹி, இந்திரன் கிட்டேருந்து ஐந்திரி. ஏழு தேவிகள். இந்த ஏழு தேவிகளுக்கு தான் சப்த மாத்திருக்கா தேவி சொல்லி சொல்லுவா. நிறைய கோவிலை நீங்கள் பார்த்துருப்பேன். இங்கே கேரளாவில் வந்து கொடுங்கல்லூரில் சப்த மாத்திருக்கா தேவியை கோவிலில் பிரதி பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. அதேமாதிரி காலடி சிருங்கேரி கோவில் ஒன்று உண்டு காலடியில், அங்கே போனாலும் நீங்கள் பார்க்கலாம், விக்கிரக ரூபமாக இருக்கும். நிறைய கோவிலில் கேரளா கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பலி பலியோடு இதுன்னு வச்சிருப்பா பார்த்துட்டு ஒரு லிங்க லிங்கமாக வச்சிருப்பா. நீங்கள் எண்ணி பாருங்க, சில இடத்துல ஏழு எண்ணம் இருக்கும். இதெல்லாம் சப்த மாத்திருக்கைகள். அவளுக்கெல்லாம் பூஜை பண்ணி அந்த நெய்வேத்தியம் சாதம் இந்த நெய்வேத்தியம் பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி இந்த ஏழு தேவிகள் தான் Brahmani, Maheshvari, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, நாரசிம்மி, ஐந்திரி. இந்த ஏழு தேவி தான் சப்த மாத்திருக்கா தேவின்னு சொல்லி இந்த நவராத்திரி சமயம் எல்லாம் கொண்டாடுவா. ரொம்ப விசேஷமான ஒரு அம்பாள் இவ எல்லாரும். ஒரு ஒரு பகவானோட ரூபத்திலேருந்து ஸ்திரீ ரூபமாக வந்த சக்தி ரூபம் இவ எல்லாரும். ஸோ இந்த எல்லா தேவியும் இந்த ரக்தபீஜனை வதம் பண்ணறதுக்கு, சண்டிகா தேவிக்கு சகாயம் பண்ணறதுக்கு ஒரு ஒரு தேவதைகள் ரூபத்திலேருந்து சக்தி ரூபமாக வெளியில வரா.